என்னடா ரெண்டாவது ப்ரோமோ அப்படி சப்பையா இறக்கிருக்கீங்க? அட பாவிகளா டேய், ரெண்டாவது நாளே கண்டென்ட் இல்லையா?
இல்லையாடா?
நான் கூட கொஞ்சம் ஏதாவது எதிர்பார்த்தேன், மாத்தி மாத்தி அடிச்சுக்குவாங்க, இப்படிலாம் நாமினேட் பண்ணக்கூடாது அப்படிலாம் நாமினேட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஏதாவது பண்ணி தான் ஏதாவது செகண்ட் ப்ரோமோ விடுவாங்கன்னு சொல்லி பார்த்தேன். பட் ஆனா அந்த மாதிரி எதுவும் நடக்கல. ஸோ இது ஆல்ரெடி நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணியாச்சு. நேற்று நைட் வந்து பாத்தீங்கன்னா ஜாக்லின் அவங்க வந்து யாரை கேட்டது முடிவு பண்றாங்க, ஆஹ் ஏங்க நாமினேட் பண்ணக்கூடாதாங்க ஒரு வாரம் பாய்ஸை, எப்படிங்க அப்படின்ற மாதிரிலாம் நம்மளோட ஜாக்லின் வந்து கண்டென்ட் கொடுக்கணுன்றதுக்காக ஏதோ பண்றாங்கன்றது தெளிவா தெரியுது.
மாதிரி வந்து
நான் மத்தவங்க கூட இல்ல, நான் தனியாதான்ப்பா விளாடுறேன் அப்படின்றக்கப்ப நான் தனியாதான்ப்பா இருப்பேன், நான் தனியா கேள்வி கேட்பேன்ப்பா அப்படின்ற மாதிரிலாம் கேள்வி கேட்கறாங்க. பட் ஆனா இந்த மாதிரியான ஒரு சில விஷயங்களுக்கெல்லாம் கேள்வி கேட்கணும் அவசியம் கிடையாது. ஏன்னா எப்படியாவது ரெண்டு பேர்ல எங்கிட்டாவது ஒரு ஆள் வந்து பிரிஞ்சுதான் ஆகணும், அது கன்ஃபார்ம், அது உங்களுக்கே தெரியும். வீடு ரெண்டாக போகுதுன்னா ஒண்ணு அங்கிட்டு இருக்கணும், இல்ல ஒண்ணு இங்கிட்டு இருக்கணும். ஸோ கொஞ்சம் மைண்ட் செட்டை மாத்திட்டு ஏதாவது பண்ணா மட்டும்தான் உள்ள வந்து கொஞ்சம் சர்வைவாத ஆக முடியும். ஸோ அதே தான் விஜய் சேதுபதி அவர்களும் சொல்லியிருந்தாப்ல.
அதே
ஸோ எப்படியாவது கன்வின்ஸ் பண்ணி ஏதாவது பண்ணுங்க, அது உங்க உங்களோட பாடு அப்படின்ற மாதிரிலாம் சொல்றதை நம்மளால பார்க்க முடிஞ்சுச்சு. பட் ஆனா அதை ஜாக்லின் வந்து இல்ல நான் தனியா விளாடுறேன், நான் தனியா என்கிட்ட கேட்டுக்கணும்டா, என்கிட்ட கேட்கலடா, ஒரு வாரங்க, ஒரு வாரம் எப்படி? ஸோ இப்போ வந்து நம்ம முத்தவர்லாம் சொல்லியிருப்பாப்ல, முத்துக்குமரன் அவர்லாம் வந்து சொல்லுவாப்ல, இப்போ இருபத்தி நாலு மணி நேரத்துல நாமினேட் பண்ணணும்ல, ஸோ அதுல வந்து உங்களோட பேர் நாமினேட் பண்ணாங்கன்னா என்ன பண்ணுவீங்க, எல்லாருமே சேர்ந்து வச்சு என்ன பண்ணுவீங்க? நான் வெளியே போறேன், வெளியே போறேன், வெளியே ஓட ஒரு நோ ப்ராப்ளம் யா அப்படின்ற, நோ ப்ராப்ளம் அட் ஆல் அப்படின்ற மாதிரிலாம் நம்மளோட ஜாக்லின் வந்து பேசுறதை நம்மளால பார்க்க முடிஞ்சுச்சு. ஸோ ரொம்ப பெரிய அளவு ப்ரோமோலாம் கிடையாதுங்க, சும்மா ஒரு சப்பையான ஒரு மேட்ரு தான், மற்றபடி பேசுற அளவுக்கு ஒன்றும் கிடையாது. கண்டென்ட் கிரியேட் பண்ணணுன்றதுக்காக கிரியேட் பண்ண மாதிரி தான் எனக்கு தோணுது. ஏன்னா ஆல்ரெடி எங்கிட்டாவது ஒரு சைடு இருந்திருக்கணும், ஒன்று அங்கிட்டு இருக்கணும், இல்லை ஒன்று இங்கிட்டு இருக்கணும். அது எப்படி பிரிச்சாலும் பிரிச்சு தான் ஆகணும். ஸோ ஒரு சைடு வந்து அட்வான்டேஜ் இருக்க தான் செய்யும்.
இருக்குதான் ஒரு சைடு
பட் ஆனால் இந்த இடத்துல வந்து தேவையே இல்லாத ஒரு ஃபைட்டு, தேவையே இல்லாத ஒரு ஸ்டாண்டுன்ற மாதிரி தான் நான் நினைக்கிறேன். ஸோ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு காம்பாக்ஸ் வந்து காமனுங்க.
இருக்கு.
ஸோ கொஞ்சம் நான் பெருசாக எதிர்பார்த்தேன், என்னை எதுக்கு நாமினேட் பண்ணீங்க, நீங்க என்ன பண்ணிட்டீங்க, வந்து ஒரு நாள்ல என்ன பண்ணிட்டீங்க, அது பண்ணிட்டீங்களா, நல்லா நட்டுட்டீங்களா, ஏதாவது பண்ணிட்டீங்களா அப்படின்ற மாதிரிலாம் ஏதாவது பண்ணி ஒரு சில சலசலப்பெல்லாம் இருக்கும்ல. ஸோ அந்த மாதிரியான ப்ரோமோ இருக்குன்னு தான் பார்த்தேன். லாஸ்ட் பார்த்தா நேற்று நடந்த சப்புன்னு போன ஒரு மேட்ரு, கண்டென்ட் கொடுக்கணுன்றதுக்காக ஜாக்லின் வந்து பண்ண போன ஒரு விஷயம் தான், மற்றபடி பெருசா ஒன்றும் அதில் காலைல வந்து பார்த்தீங்கன்னா அந்த நாமினேஷனை பத்தி பேசிக்கிட்டு இருந்தாங்க.
இப்ப இல்ல
டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்ல யாராவது ஒருத்தவங்க நாமினேட் பண்ணணும், அதாவது எலிமினேட் பண்ணணும்ல, அதை பத்தி ஏதாவது சொல்லுங்க அப்படின்ற மாதிரிலாம் நம்மளோட ரவீந்திர அவர்லாம் பேசுறதை நம்மளால பார்க்க முடியுது. ஸோ ரவீந்திர அவரை பொறுத்த வரைக்கும் எது மக்களுக்கு பிடிக்கும்ன்றது அவருக்கு முன்னாடியே தெரியும்.
அவருக்கும்
நம்ம ஆல்ரெடி அதை பத்தி சொல்லியிருந்தோம். ஸோ அதை தான் இந்த இருக்கிற இடத்துல வந்து எல்லாத்துட்டையும் சொல்லியிருக்காப்புல. ஆஹ் மக்கள் வந்து இது வரைக்கும் அடி ரத்தம், ஆஹ் ரத்த பூமி அப்படின்ற மாதிரியே பார்த்துட்டாங்க, இதுக்கப்புறம் அந்த மாதிரி பார்க்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரிலாம் அவர் சொல்றதை நம்மளால பார்க்க முடியுது. ஸோ இதை வச்சு பொறுத்த வரைக்கும் நிறைய பேரை வந்து நம்மளோட ஃபேட்மேன் வந்து பாத்தீங்கன்னா மேனிப்புலேட் பண்றாரு அப்படின்ற மாதிரி வந்து தெரியுது. அதே மாதிரி வந்து இந்த இடத்துல வந்து யாரெல்லாம் நாமினேட் பண்ண போறீங்க, அது எப்படிங்க நாமினேட் பண்ண முடியும் அப்படின்ற மாதிரிலாம் நம்மளோட ஜாக்லின் வந்து பேசுவாங்க.
அப்ப
அங்க இருக்கிற அருணை வந்து பாத்தீங்கன்னா என்ன பிசிக்கல் டாஸ்க் விளாட மாட்டாங்க, அது பண்ண மாட்டாங்க, இது பண்ண மாட்டாங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லி ஏதாவது நாமினேட் பண்ண வேண்டியதானே அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே ரவீந்திர அவர்கள் தான் குபு குபுன்னு வேர்க்க ஆரம்பிக்குது.
உடனே நம்மளோட
என்னது இது, நம்ம பேர்லாம் அடிபடுமே அப்ப ஐயய்ய அப்படின்ற மாதிரிலாம் வேர்க்கிற மாதிரிலாம் நம்மளால பார்க்க முடியுது.
அதுலயும் அவர் வந்து
சொல்றாப்ல, அது வந்து மக்கள் தானங்க முடிவு பண்ணணும், நம்ம எப்படி முடிவு பண்றது, அப்ப நம்ம நாமினேட் பண்றோமா என்னன்னு சொல்லி கேக்குறப்ப எலிமினேட் பண்றோங்க, எலிமினேட் வேற நாமினேட் வேற அப்படின்ற மாதிரிலாம் தனித்தனியா பிரிச்சு பிரிச்சு வச்சு சொல்லிக்கிறப்பாப்ல நம்மளோட ரவீந்தர் அவர்கள். ஆனா இந்த டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்ல யாராவது ஒருத்தவங்க எலிமினேட் பண்ணணும்ல, ஸோ அதுல வந்து ரவீந்தருக்கு அவருக்கு வந்து கொஞ்சம் லைட்டா பயம் இருக்கு. ஏன்னா அவரால் பிசிக்கல் டாஸ்க் வந்து விளாட முடியாது. அதே மாதிரி மக்கள் கிட்ட போய் அந்த ஓட்டு இது பண்றதும் கிடையாது.
போய் ஓட்டு
ஸோ அவங்க வந்து நாமினேட் பண்ணி எரிக் பண்ணாங்கன்னா வெளியே போயே தான் ஆகணும். ஸோ அதுக்காக அவர் வந்து கொஞ்சம் லைட்டா ஒரு மரண பீதியில உட்காந்துக்கு இருக்காருன்றது வந்து தெள்ள தெளிவாகவே தெரிகிறது.
தெளிவாவே தெரிகிறது.
ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் எப்படிதான் நாமினேட் பண்றாங்கன்னு. என்ன நாமினேட்லாம் பண்ணல, இப்பதான் எல்லாருமே பல்லு விளக்கிக்கிட்டு எல்லாரும் சாப்பிட்டுக்கிட்டு அப்படியே சுத்தி திட்டாங்க. காப்பி கீப்பி இருக்கா, அது இது இருக்கா அப்படின்னு சொல்லி அங்கெல்லாம் நம்ம ரஞ்சித் அவர்கள்லாம் படத்தை பத்தி பேசிக்கிட்டு இருக்காப்புல.
படம் நிறைய
நிறைய பேர் எடுக்கிறாங்க, வெளியே தெரிய மாட்டேங்குது. அதாவது அவரோட கவுண்டபாளையம் படம் வந்து வெளியே தெரியலையா. ஸோ அது இந்த இடத்த வந்து அப்படியே லைட்டா ஒரு பிட்டை போடுற மாதிரி போட்டுக்கு இருக்காப்புல. டேரக்டர்லாம் எப்படி படம் எடுக்கிறாங்க பாத்தீங்களா அப்படின்ற மாதிரிலாம் சொல்றதை நம்மளால பார்க்க முடியுது. ஸோ மக்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு காம்பாக்ஸ் வந்து காமனுங்க. எல்லாமே பார்த்த மூஞ்சாவே பார்க்க வேண்டியதா இருக்கு.
இருக்கு. இதுக்கு.
ஒயில்ட் கார்டு என்ட்ரி விடுறீங்களே, அதுலயாவது கொஞ்சம் நல்ல ஆளா பார்த்து பொறுக்கி போடுங்கப்பா. ஸோ எல்லாருமே லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க மக்களே. அடுத்த ஒரு வீடியோல பார்ப்போம். பை.